Suhana பெரிய வீட்டு மருமக ஆக போறான்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தா. சேட் ராய்ச்சந்த் பேரு பெரிய வியாபாரிங்க பட்டுல இருந்தது. அப்புறம் பங்களாவோட அழக பத்தி ஊரெல்லாம் பேசுவாங்க. பக்கத்து ஊருக்கும் தெரியும். சுஹானா அவ ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினைச்சா அந்த பங்களாவுல இருக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சுஹானா முதல் வாட்டி அந்த வீட்டுக்கு போனப்போ அவ மனசுல ரொம்ப சந்தோஷம். மொத வாட்டி சமைக்க நேரம் வந்தது. சுஹானா சந்தோஷம் பாலாயிடுச்சு. சுஹானா அண்ணி, அம்மா சொன்னாங்க நீங்க முதல்ல அல்வா பண்ணணும்னு. வாங்க உங்களுக்கு கிச்சன் காட்டுறேன். கிச்சனா? நான் கிச்சனை பத்தி ரொம்ப யோசனை பண்ணிருக்க. நான் நினைச்ச முதல் வாட்டி சமைக்கிறப்போ என்னோட சோஷியல் மீடியாவுல வீடியோ போடணும்னு. என் மொபைல் போன்ல வீடியோ பண்றியா நந்தினி? சுஹானா சொல்றத கேட்டு நந்தினி சிரிச்சா. அத பார்த்து சுஹானாக்கு விசித்திரமா இருந்தது. ஏன் சிரிச்சேன்னு கேட்டா. என்ன ஆச்சு நந்தினி, ஏன் சிரிக்கிற? நான் தப்பா சொல்லிட்டேனா? நீ கூட டிவி பாக்குற இல்ல? இப்போ எல்லாம் முதல் வாட்டி சமைக்கிறப்போ ரீல் பண்ணி சோஷியல் மீடியால போடுறாங்கல்ல. அண்ணி, அதுக்கு இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அங்க கிச்சன் அழகா இருக்கும், எங்க கிச்சன் பழைய காலத்துது. உங்க பேக்ரவுண்ட் அழகா வராது. வாங்க உங்களுக்கு காட்டுறேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். இந்த கிச்சன்ல வீடியோ எடுக்கணும்னா நான் உங்களுக்கு எடுத்து தரேன். ஆனா ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெளியே நிக்கணும். கிச்சன் ரொம்ப சின்னது. அப்படியேனா புரியல, இந்த பங்களாவுல சின்ன கிச்சனா? சுஹானா பொண்ணு இன்னைக்கு மொத வாட்டி சமைக்க போற. நந்தினியோட போய் அல்வா பண்றதுக்கு ஆரம்பி. சரிங்கத்த. அவ கிச்சனை பார்த்ததோ ஆச்சரியத்துல நின்னுட்றா. கிச்சன் எவ்வளவு சின்னதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்குள்ள ஒருத்தர் தான் நிக்க முடியும். ஒன்னு சுஹானா அதுக்குள்ள நின்னு அல்வா பண்ணணும், இல்லன்னா நந்தினி அதுக்குள்ள வீடியோ எடுக்க நிக்கணும். முடியாது, ரொம்ப கஷ்டம். இவ்ளோ சின்ன கிச்சனு, அதுல இவ்ளோ சாமானு, எப்படி வேலை பாக்குறது? சுஹானா நினைச்சதெல்லாம் அவ மொத வாட்டி அல்வா சமைக்கணும்னு, அதோட வீடியோ பண்ணணும்னு எல்லாமே கனவா போச்சு. அந்த கிச்சன்ல அவ ஹல்வா சமைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். <laughs> அண்ணி, வீடியோ பண்ணட்டுமா? வேணாம், பேக்ரவுண்ட் நல்லா இல்ல, கிச்சன் கூட சின்னது, யாருக்காவது காட்டினா நல்லா இருக்காது, வீடியோ வேணாம். சுஹானா வருத்தப்பட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஹல்வா சமைச்சா. அப்பப்போ கிச்சன் செவரை பாத்துக்கிட்டே இருந்தா. எவ்வளவு பழைய கிச்சனுன்னு தெரியல. இப்போ தினமும் சுஹானாக்கு அந்த கிச்சன்ல சமைக்கிறது கஷ்டமா இருந்தது. அவ கிச்சன்ல சமைக்கிறப்ப எல்லாம் கிச்சன் சாமான் அங்க இங்க விழுந்துடோ இல்ல தொலைஞ்சிடோ. சுஹானாக்கு கல்யாணமாயி நாலு மாசம் ஆயிடுச்சு. சுஹானாக்கு அந்த சின்ன கிச்சன்ல ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன பண்றது, எங்க வச்சேன்னு எனக்கு புரியவே இல்லையே. காத்தால எங்க தான் வச்சிருந்த?
சுஹானா, என்ன தேடுற? அப்பா டீ கேட்டுட்டே இருக்காரு.
பிஸ்கெட் டப்பா தேடின்னு இருக்க. கிச்சன் எல்லாம் தேடின, கிடைக்கவே இல்ல. டீயோட அப்பா பிஸ்கெட் கேக்குறாரு.
ஆ, நான் தேடுறேன். அதோ பாரு.
அங்கதான் டப்பா இருக்கு.
எனக்கு போதும்னு இருக்கு. இந்த சின்ன கிச்சன்ல ஒண்ணுமே சரியா கிடைக்கிறது இல்ல. எனக்கு ஒரு விஷயம் தெரியல, இவ்ளோ பெரிய பங்களாவுல கிச்சன் ஏன் சின்னதா இருக்கு? மருமகளே, என்ன பேசுறமா? சின்னதா? நாங்க நாலு மருமகங்க இதே கிச்சன்ல ஒன்னா சமைச்சிட்டு இருந்தோம் தெரியுமா? குடும்பத்துக்கே சேர்ந்து சமைப்போம். இப்போ வரைக்கும் நாங்க ஒண்ணுமே சொல்லல. இப்போ எல்லாரும் தனியா போயிட்டோம். ஆனா இதே கிச்சன்ல தான் எல்லாருமே சேர்ந்து சமைப்போம். எனக்கு இந்த கிச்சன் நல்லா பழகிடுச்சு. உனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுஹானா மாமியார் பேச்ச கேட்டு மௌனமாயிட்டா. ஆனா அவ மனசுலயே ரொம்ப கோவமா இருந்தா. அன்னைக்கே சுஹானாவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாங்க. சுஹானா, என்ன ஆச்சு? நீ முதல் சமையல் ரீல் பண்ணி ஏன் சோஷியல் மீடியால போடல? நாங்க உன்னோட முதல் சமையல் வீடியோக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நீ ஹல்வா சரியா பண்ணலையா, அதனால ரீல் போடலையா? ஆ, அப்படி இல்ல, எனக்கும் ரொம்ப ஆசையா இருந்தது என்னோட முதல் சமையல் வீடியோ போடணும்னு. எனக்கு வேற பிரச்சனை இருந்தது. என்ன பிரச்சனை? இவ்ளோ பெரிய வீடு இருக்கு, இந்த மாதிரி பங்களா எங்க கிட்டயும் இல்ல. நீ ரொம்ப லக்கி, உனக்கு இவ்ளோ பெரிய பங்களாவில இருக்கிற சான்ஸ் கிடைச்சிருக்கு. இங்க நீ எப்படியெல்லாம் போட்டோ எடுத்து போடலாம். ஆனா நீ முதல் சமையல் வீடியோ எதுக்கு போடல? உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாது. ரெண்டு பேரும் என் கூட வாங்க, உங்களுக்கு புரியும். சுஹானா ஃப்ரெண்ட்ஸுக்கு கிச்சனை காட்டினா அப்பா அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுது. இப்ப சொல்லுங்க, என்ன செய்ய? இவ்ளோ பெரிய பங்களா, ஆனா கிச்சன் மட்டும் சின்னது. இந்த கிச்சன்ல சரியா நிக்க கூட முடியாது. ரீல் எப்படி பண்றது? ஆமா, உன்னோட ப்ராப்ளம் இப்போ எங்களுக்கு புரியுது. இந்த கிச்சன்ல எப்படிதான் சமைக்கிற நீ? இத பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்போ சுஹானா கால் கிட்ட இருந்த டப்பா விழுது. ஆ, இந்த டப்பாவை யார் வச்சாங்க? நிதானமா சுஹானா, ஏதாவது பண்ணி இந்த கிச்சனை நீ மாத்திடு, இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் உனக்கு. அன்னைக்கு சுஹானாக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. அவ முடிவு எடுத்துட்டா, அந்த கிச்சனை பெருசாக்குற வரைக்கும் அவ சாப்பிட மாட்டேன்னு. மா, அண்ணி சாப்பிட மாட்டாங்களா? அவங்க சொல்றாங்க கிச்சனை பெருசாக்குற வரைக்கும் அவங்க சாப்பிட மாட்டேன்னு. இதென்ன பிடிவாதம்? நாங்க சின்ன கிச்சன்ல இவ்ளோ வருஷம் பண்ணலையா? இந்த காலத்து பொண்ணுங்க இவங்களுக்கு கிச்சன் பெருசா வேணுமா? வீடுதான் பெருசா இருக்கே, கிச்சன் எதுக்கு பெருசா வேணும்? அம்மா, ஒன்னு சொல்லட்டுமா? டைம்க்கு ஏத்த மாதிரி நாங்க வீடு எல்லாம் மாத்திட்டோம். ஆனா கிச்சனை மட்டும் நாங்க மாத்தவே இல்லையே. எனக்கு கூட கஷ்டமாதாம்மா இருக்கு. ஆனா நான் வேற வீட்டுக்கு போற பொண்ணுன்னு உங்ககிட்ட நான் ஒண்ணுமே கேட்கவே இல்ல. இந்த கிச்சன் சின்னதா இருந்தா என்ன, போற வீட்ல பெரிய கிச்சன் இருக்கும்னு சும்மா ஆயிடுவேன். உங்களுக்கே தெரியும் எனக்கு கல்யாணம் நிச்சயமான இடத்துல கிச்சன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு. எனது மாடுலர் கிச்சன். மாடுலர் கிச்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ எல்லாம் ரொம்ப வித்தியாசமா அழகா கிச்சனை ரெடி பண்றாங்கம்மா. நான் போற வீட்லயும் மாடுலர் கிச்சன் இருக்குமா. மா, அன்னிக்காக உங்க சின்ன கிச்சனை பெருசா பண்ணுங்க. சாவித்ரி நந்தினி சொல்றத நிதானமா கேட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அனில கூப்பிட்டாங்க.
அனில், பெருசா மாடலர் கிச்சன் பண்றதுக்கு எவ்வளோ செலவாகும்னு தெரிஞ்சுக்கோ.
ரொம்ப அட்வான்ஸ் கிச்சனா? அப்படின்னா கிச்சனை பெருசாக்க போறோமா? ஆ? ஆமாப்பா ஆமா, உங்க அம்மா சொன்னது கொஞ்சம் கேட்கணும். பங்களாவை பெருசா நாம கட்டி வச்சிருக்கோம். கிச்சன் கூட ரொம்ப அழகா பெருசா இருந்தா நல்லா இருக்கும். நந்தினிமா, உங்க புகுந்த வீடு கிச்சன் நல்லா இருக்கு, பெருசா கூட இருக்கு. நான் என்ன யோசிக்கிறேன்னா, உன்னோட மாமா கிட்ட பேசிட்டு அதே மாதிரி கிச்சனை இங்கேயும் கட்டிக்கலாம்.
சரிங்கப்பா, இப்பவே நான் அன்னைக்கு சொல்றேன். இதை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காலையில இருந்து அவங்க ஒன்னும் சாப்பிடல, கோவமா இருக்காங்க. நந்தினி சுஹானாக்கு வீட்ல புது கிச்சன் ரெடி பண்ற விஷயத்த சொல்றா. அதை கேட்டு சுஹானா சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாள்ல சுஹானா வீட்ல பெருசான மாடலர் கிச்சன் ரெடி ஆகுது. எப்பவும் சுஹானா கிச்சனை பத்தியே யோசிப்பா. அவ கிச்சன் பெருசா இருக்கணும்னு. இப்போ அவ நினைச்ச மாதிரியே கிச்சன் அழகா பெருசா இருக்கு. அவளோட பெரிய கிச்சன் கனவு நினைவாயிடுச்சு.
ஷீத்தலுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் இருந்தது. ஷீத்தல் ஒரு மாடர்ன் பொண்ணு. அவளுக்கு நூடுல்ஸ் தயார் பண்ண சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் தினம் நாஷ்டாவுக்கு இல்ல டின்னருக்கு நூடுல்ஸ் பண்ணுவா. ஷீத்தல் ரொம்ப ருசியா நூடுல்ஸ் சமைப்பா. ஆனா மாமியார் கலாவதிக்கு நூடுல்ஸ் பிடிக்காது.
என்னம்மா ஷீத்தல், சாப்பாடு தயாராயிடுச்சா? அத இதோ கொண்டு வர, எடுத்துக்கோங்க டேஸ்டியான சூடான நூடுல்ஸ்.
என்னம்மா இது, திரும்பவும் நூடுல்ஸா? இப்படி தினமும் நூடுல்ஸ் சாப்பிட்டு எனக்கு போதும்னு ஆயிடுச்சு. பாருமா, எனக்கு சாம்பார் சாதம், சப்பாத்தி, பொரியல் இதுதான் பிடிக்கும். உங்க மாமனாருக்கும் எனக்கும் நூடுல்ஸ் அது இது அதெல்லாம் பிடிக்காதுமா.
அட கலாவதி, மருமக பண்ணி கொடுத்துருக்கா, அத வேண்டான்னு சொல்லாத, சாப்பிடு. ஆ, குடுமா, நான் சாப்பிடுறேன். நீ பண்ற அந்த சௌமீன் ரொம்ப ருசியா இருக்கும். ஆ, குடுமா.
எடுத்துக்கோங்க மாமா, உங்களுக்காக நிறைய காய்கறி போட்டிருக்கேன்.
ஷீதல், டிஃபன் என்ன பண்ணிருக்க? எனக்கு கொடு, ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது. உனக்கு ஆஃபீஸ் பண்ணணுமா, கேவ்ல போறியா?
ரச்சித், நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு ஒரு மாசம் லீவ் பாக்கி இருக்கு. கல்யாணத்துக்காக நான் ஆறு மாசம் லீவ் அப்ளிகேஷன் கொடுத்திருந்தேன். நான் அடுத்த மாசம் இருந்ததா போகணும்.
ஹாஹா, ஓகே. என்னோட லீவு முடிஞ்சு போச்சுல்ல, நான் கவனிக்கவே இல்லை.
எடுத்துக்கோங்க உங்க நூடுல்ஸ்.
மறுபடியும் சௌமினா? அம்மா ஒன்றும் சொல்லலையா?
திட்டினாங்க, ஆனாலும் கொடுத்துட்டேன். என்ன செய்ய, மாடர்ன் மருமக நூடுல்ஸ் பண்ணி குடுக்கறா, நாங்களும் சாப்பிடணும். இப்போ இருக்கிற மாடர்ன் பொண்ணுங்க நடந்துக்கிற விதமே வேற.
ஷீதல் எல்லார் வீட்டுக்கும் போயிருந்தா. ஆனா பெரிய நாத்தனார் ராதிகா வீட்டுக்கு மட்டும் போகல. ராதிகா கொஞ்ச நாளுக்கு ஃபாரின் போயிருந்தா. ராதிகா நாத்தனார் சோனியா கல்யாணம் ஃபாரின்ல நிச்சயமா இருந்தது. அதனால எல்லாரும் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக ஃபாரின் போயிருந்தாங்க. அவ ஃபாரின் போய் வந்த உடனே அவ ஷீத்தல வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாங்க. எனக்கு கேட்டிங்களா? ராதிகா ஃபோன் பண்ணிருந்தா. ஃபாரின்ல இருந்தே ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்தாளா. அவ சொல்லிட்டு இருந்தா ஷீத்தலுக்கு விருந்து கொடுக்கணும்னு. அதனால எங்க எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கா. பாருமா, நாளைக்கு ராத்திரி நாங்க போகணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோ. அத்த, நீங்க அந்த ரெட் வெல்வெட் சாரி என் பிறந்த நாளைக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தீங்களே, அதை போட்டுக்கலான்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப அழகா இருக்கு. ஆ போட்டுக்கோ. நான் ஸ்பெஷலா உனக்காக தான் அதை வாங்கிட்டு வந்தேன். அதே போட்டுக்கோ. ஷீத்தல் அவ ரூமுக்கு போறா.
என்னதான் இருந்தாலும் கலாவதி, ஆ, நீ மருமகளை அப்பப்போ திட்டிக்கிட்டே இருக்கியப்பா. எதுக்கு இப்படி? நம்ம மருமக ரொம்ப நல்லவ. பாரு, உனக்கு எவ்வளோ கௌரவத்தை கொடுக்கறா. பிறந்த நாளைக்கு நீ கொடுத்த அந்த சாப்பாடு எவ்வளோ பிடிச்சு போச்சு பாரு.
பாத்தீங்களா, நான் எங்க கோவப்படுறேன்? அவளுக்கு நூடுல்ஸ் சமைக்கிற சாப்பிடுற பழக்கம் இருக்கு. அது மட்டும்தான் எனக்கு பிடிக்காது. எனக்கு வேற எல்லாம் அவகிட்ட பிரச்சனையே இல்லை. எவ்வளவு இருந்தாலும் என் மருமக இல்லையா? சரி கேளுங்க, அது என்னன்னா ராதிகா வீட்டுக்கு எடுத்துட்டு போக ஃப்ரூட் பாஸ்கெட்டும் ட்ரை ஃப்ரூட் டப்பாவும் வாங்கிட்டு வாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் வாட்டி ஷீத்தல் அவங்க வீட்டுக்கு போறா. அதனால நாங்க வெறுங்கையில போகக்கூடாது. அது பொண்ணு வீடாவே இருந்தாலும்.
ஆ சரி, நாளைக்கு போறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வரேன்.
அடுத்த நாள் ஷீத்தல் நாத்தனார் ராதிகா வீட்டுக்கு விருந்துக்கு போறா. எல்லாரும் சாப்பிட தயாரா இருந்தாங்க. ஷீத்தல், உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. அதனால மலாய் கோஃப்தா, ஷாய் பன்னீர், தால் மக்னி, நான் இதெல்லாம் பண்ணிருக்கேன். இதெல்லாம் உனக்கு பிடிக்கும்னு சமைச்சிருக்கேன். நீங்க எல்லாம் உட்காருங்க, நான் பரிமாறுறேன். இல்லக்கா, நான் உங்களோட ஹெல்ப் பண்றேன். எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாப்பிடலாம். வெளியா அத்தை மாமா ரச்சித் உங்க அத்தை மாமாவோட உட்கார்ந்துருக்காங்க. உங்களோட பேச வாய்ப்பே கிடைக்கல. எப்படி இருந்தது உங்க ஃபாரின் ட்ரிப்? <laughs> ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இன்னும் கொஞ்ச நாள்ல சோனியா கூட ஃபாரின் போயிடுவா. அண்ணி, இன்னும் கல்யாணத்துக்கு ரொம்ப டைம் இருக்கு. இன்னும் நான் உங்களை ரொம்ப தொல்லை கொடுக்கணும். அட, ஆயுஷ்மான் கால் வருது. ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கும். நாங்க வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ள மாப்பிள்ள நீ இல்லாம தவிக்கிறாரோ என்னமோ. <laughs> ராதிகா அண்ணி சரியாதான் சொல்றாங்க சோனியா. கண்டிப்பா ஆயுஷ்மான் உன்னோட நினைவுல தான் இருக்காரு. உங்க ரெண்டு பேருக்கும் கேலி பண்ண நான் தான் கிடைச்சனா? என்ன கால் எடுக்க விடுங்க. ஹலோ, ஹா ஆயுஷ்மான் சொல்லுங்க. ஓ, உங்க மாமாவா? ஆ சரி, ஆ சரி, பாத்துக்கிறேன். சரி.
சோனியா போனை வச்சிடுறா. என்னாச்சு சோனியா? ஆயுஷ்மான் என்ன சொல்றாரு? ராதிகா அண்ணி, ஆயுஷ்மானோட மாமும் இங்க டெல்லி வந்திருக்காரா? ஆயுஷ்மான் சொன்னாரு அவர் மூலியமா அத்தை ஏதோ சாமான் அனுப்பியிருக்காங்களா? அவர் மாமாவுக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்குமா? அவர் சொல்றாரு டின்னருக்கு நூடுல்ஸ் மஞ்சூரியன் பண்ண சொல்லி. இவ்வளோ சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ண முடியுமா? வெளியே வாங்குறது நல்லா இருக்காது. அவருக்கு வீட்டு சாப்பாடு தான் பிடிக்குமா? அதுக்கு ஏன் டென்ஷன் படுற? நூடுல்ஸ் மஞ்சூரியன் தானே பண்ணணும், நான் கொஞ்ச நேரத்துல தயார் பண்ணிடுறேன். ஷீத்தலோட மாமியார் கிச்சனுக்குள்ள வராங்க. சோனியா, உனக்கு தெரியுமா, ஷீத்தலுக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். நான் விருப்பமா சாப்பிட மாட்டேன், ஆனாலும் கண்டிப்பா ஷீத்தல் ரொம்ப ருசியா நூடுல்ஸ் சமைப்பா. நிஜமா ஆண்டி? அப்போ ஷீத்தல் அண்ணி நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்க பண்ணுவீங்க இல்ல? ஹா ஹா, நீ டென்ஷன் எடுத்துக்காத, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். சூப்பரா நூடுல்ஸ் மஞ்சூரியன் பண்ற. ஆயுஷ்மானோட மாமா அதை சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஷீத்தல் இந்த மாதிரி சமைக்கிறதுல எக்ஸ்பர்ட். அவ கொஞ்ச நேரத்துல ரொம்ப டேஸ்டியான நூடுல்ஸோட மஞ்சூரியன் கூட தயார் பண்ணிட்டான். ஆயுஷ்மான் மாமாவுக்கு ஷீத்தல் சமைச்ச நூடுல்ஸ் மஞ்சூரியன் ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் சாப்பாட ரொம்ப பாராட்டினாரு. இந்த விஷயம் ஆயுஷ்மானுக்கு தெரிஞ்சப்போ அவர் கூட இத பத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இது சொல்லியே ஆகணும், நீ இன்னைக்கு சமைச்ச நூடுல்ஸ் ரொம்பவே ருசியா இருந்தது. ஆயுஷ்மான் மாமா எவ்வளவு சந்தோஷப்பட்டாரு.
என்னாச்சு கலாவதி, இன்னைக்கு சாமின நீ ரொம்ப புகழ்ந்துகிட்டே இருக்க. இன்னைக்கு சூரியன் எந்த திசையில பிறந்திருக்கான்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, ஷீத்தல் பாராட்டுற மாதிரி தான் சமைச்சிருக்கா. மருமகளே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அம்மா ராதிகா, போமா, தயார் பண்ண நூடுல்ஸ் மஞ்சூரியன் எடுத்துட்டு வா. நாங்க கூட அந்த ருசியான நூடுல்ஸ் மஞ்சூரியனை சாப்பிட்டு பாக்குறோம். சரி அத்தை, இப்போவே எடுத்துட்டு வரேன். Thank you Sheetal அண்ணி. அந்த வீடு மொத்தமும் சந்தோஷத்துல நிறையுது. ஷீத்தல் முகத்துல கூட சந்தோஷம். அவ பண்ண நூடுல்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சதுன்னு நினைச்சேன்.
Thanks for watching.